அன்பிற்கு இனியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய AK Shanmugam அவர்களும், மாநில துணைத் தலைவர் KP Shanmugasundaram, Tiruppur மாவட்டத்தினுடைய தலைவர் M ஈஸ்வரன் ஆகியோர் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகளோடும் விவசாயிகளோடும் பல்லடம் வட்டாட்சியர் ஜீவா அவர்களை சந்தித்து பல்லடம் வட்டம் கணபதிபாளையம் கிராமத்தில் காசா 435 காலை பூமியானது அதனுடைய உரிமையாளரான தெய்வசிகாமணி என்பவருக்கு பாத்தியப்பட்டது. பத்திரங்களின்படியும் நீதிமன்ற உத்தரவுகளின்படியும் தீர்ப்புகளின்படியும் அவருக்கு பாத்தியப்பட்டு அவருடைய அனுபவத்தில் இருந்து வரக்கூடிய ஒன்றாகும். இந்த நிலையில் எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் அவருடைய பெயரிலே இருந்த பட்டாவை ரத்து செய்துவிட்டு இந்த பூமிக்கு சம்பந்தமில்லாத முத்துசுப்பிரமணியவன் என்பவருடைய பெயரை எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல், அதற்கான விசாரணைகளும் இல்லாமல், ஆவணங்களை ஆய்வு செய்யாமல் நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு புறம்பாக அவருடைய பெயர் பட்டாவிலே சேர்க்கப்பட்டு அவர் அந்த பட்டாவை வைத்துக்கொண்டு முறைகேடாக பத்திரப்பதிவு செய்திருக்கிறார். இத்தகைய நிலைமை அதிர்ச்சி அளிப்பதாகும். இத்தகைய நிலைமைகள் விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருப்பது வேதனைக்குரிய ஒன்றாகும். இதற்கு தீர்வு வேண்டும் என்று பல்லடம் வட்டாட்சியர் அவர்களிடத்திலே விவசாயிகள் சங்க தலைவர்கள் முறையிட்டார்கள். பல்லடம் வட்டாட்சியர் ஜீவா அவர்கள் ஆவணங்களை எல்லாம் ஆய்வு செய்துவிட்டு தவறு நடந்திருக்கிறது என்பதை நான் ஒப்புக்கொள்ளுகிறேன். இந்த தவறுக்கு பரிகாரம் காண வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தற்பொழுது தேர்தல் நடைமுறைகள் அமுலிலே இருக்கிறது. அதையும் தவிர நாங்களெல்லாம் வாக்கு எண்ணிக்கை பணியிலே பங்கேற்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே 6ஆம் தேதி வாருங்கள். முறைகேடாக பட்டா மாறுதல் செய்ததை ரத்து செய்துவிட்டு உரியவருக்கு நாங்கள் பட்டா போட்டு கொடுக்கிறோம். முறைகேடாக இந்த பட்டா மாறுதலை வைத்துக்கொண்டு பத்திரப்பதிவு செய்ததை ரத்து செய்வதற்கும் நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் என்று விவசாயிகள் சங்க தலைவர்களிடத்திலே அவர்கள் உறுதியளித்தார்கள், ஒப்புதல் அளித்தார்கள். விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் எம் ஈஸ்வரன் அவர்கள் இதை பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே தெரிவித்தார்கள். ஊடகங்களிலே இந்த செய்தி வெளிவந்தது. தினமலர் பத்திரிகையிலே இந்த செய்தி வெளியிட்டார்கள் மற்றும் பல பத்திரிகைகளிலே இந்த செய்தி வெளிவந்தது. தற்பொழுது 6ஆம் தேதி பல்லடம் வட்டாட்சியர் அவர்களை சந்திக்கிற பொழுது பட்டாவிலே இருந்து நீக்கப்பட்ட தெய்வசிகாமணி அவர்களினுடைய பெயரை பட்டாவிலே சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் முறைகேடாக பட்டாவிலே மாற்றம் செய்யப்பட்ட முத்துசுப்பிரமணியம், பிரதீப் கார்குழலி ஆகிய பெயர்களை நீக்காமல் இன்னும் அப்படியே வைத்திருக்கிறார்கள். முறைகேடாக பத்திரம் பதிவு செய்திருப்பதை ரத்து செய்வதற்கான பரிந்துரையும் செய்யாமல் இருக்கிறார்கள். இது பற்றி கேட்கிற பொழுது பல்லடம் வட்டாட்சியர் அவர்கள் விவசாயிகள் சங்க தலைவர்களை சந்திப்பதை தவிர்த்து முறையாக உரிய பதிலளிக்காமல் விவசாயிகள் சங்க தலைவர்களையும் விவசாயிகளையும் ஏமாற்றி வருகிறார்கள். இது விவசாயிகளையும் விவசாய சங்க தலைவர்களையும் அவமானப்படுத்துகிற செயலாகும். மக்களுக்காக, விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய விவசாயிகளினுடைய பிரதிநிதிகளாகிய விவசாயிகள் சங்க தலைவர்களை இப்படி அவமதிப்பதும் புறக்கணிப்பதும் அனைத்து விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சமுதாயத்திலே இத்தகைய நிலைமைகளை ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. நியாயமான கோரிக்கைகளை, கொடுத்த வாக்குறுதிகளை அதிகாரிகள் நிறைவேற்றி வைக்க வேண்டும். இப்படி விவசாயிகளை புறக்கணிப்பதை, அவமதிப்பதை நாம் அனுமதிக்க முடியாது என்று அனைத்து விவசாயிகள் சங்க தலைவர்களும் இதற்காக வன்மையாக கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். பல்லடம் வட்டாட்சியர் அவர்கள் உடனடியாக விவசாயிகள் சங்க தலைவர்களினுடைய நியாயமான கோரிக்கையை, முறைகேடாக நடந்த செயல்களை நிவர்த்தி செய்து கோரிக்கையை நிறைவேற்றி வைக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நியாயத்திற்காக, விவசாயிகளினுடைய உரிமைகளுக்காக விவசாயிகளை புறக்கணிக்கிற, அவமதிக்கின்ற செயலை வன்மையாக கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்திலே களமிறங்குவதற்கு அனைத்து விவசாயிகள் சங்க தலைவர்களும் அனைத்து இயக்கங்களும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது பல்லடம் வட்டாட்சியர் ஜீவா அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்கப் போகிறாரா, அல்லது விவசாயிகள் சங்கங்களினுடைய தலைவர்களினுடைய போராட்டங்களை சந்தித்து அதனுடைய பிரதிபலிப்பை எதிர்கொள்ளப் போகிறாரா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.